இப்ப இருக்க ஹீரோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே படத்துக்கு படம் கமிட் ஆகிட்டே போற ஹீரோக்களை நம்மளுடைய Sivakarthikeyan உம் விஜய் சேதுபதியும் இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்ப போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவே வந்து ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கு. ஆனா அவங்க கிட்ட போய் கேட்டா நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ அது மட்டும் இல்லாம இது வந்து உண்மை, அதாவது ரெண்டு பேருமே போட்டி தான் போடுறாங்க போல அப்படின்னு நம்புற அளவுக்கு ஒரு செயல் ஒண்ணு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய விஜய் சேதுபதி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது என்னோட வளர்ச்சிக்கு வந்து அதிர்ஷ்டம் காரணம் கிடையாது, அதிர்ஷ்டம் முன்னேற வைக்காது, உழைப்பு மட்டும்தான் முன்னேற வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சோ ஒருவேளை இவர் வந்து மறைமுகமா Sivakarthikeyan தான் குத்தி காட்டுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இருந்தாலும், அதாவது காவிரி பிரச்சனையில இருந்து ரூபாய் நோட்டு பிரச்சனை வரைக்கும் எந்த பிரச்சனை பொதுமக்களுக்குனாலும் முதல்ல வந்து ஆதரவா நிக்கிறாரு நம்மளுடைய விஜய் சேதுபதி. நம்மளுடைய சிவா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சம்பள சிக்கலுக்காக அரசியல்வாதி கிட்ட போறாரு. அப்புறம் உள்நாடு வெளிநாடு எங்க எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அழைப்பிதழ் வந்துட்டா போய் அதை அட்டன் பண்ணிட்டு வந்துடுறாரு. சோ ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலா இருந்தாலும் யார் இதுல பெஸ்ட் அப்படின்றத நீங்க தான் வந்து கண்டுபிடிச்சு சொல்லணும். சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.